Hi friends, welcome to butterfly videos. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தோட்டத்தில் மழை காலத்தில் வரக்கூடிய கீரைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன கீரை இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது தோட்டத்தில் பண்ணைக்கீரை இருக்குதுங்க. பண்ணைக்கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தழைஞ்சிருக்குதுன்ட்டு. இது பண்ணைக்கீரை. இது தொய்யக்கீரைங்க. இது வந்துட்டு தொய்யக்கீரை. அப்புறம் இந்த பண்ணைக்கீரை பார்த்திங்கன்னா நிறைய வளர்ந்துருக்குங்க. சூப்பராக இந்த மழைக்கு சூப்பராக தழைஞ்சிருக்குது. இதுதான் வந்து இதனுடைய பூவுங்க. வெள்ளை கலரில் இந்த மாதிரி இருக்கும். இதுதான் இதனுடைய பூ. இதே மாதிரி இன்னொரு செடி வந்து பார்த்திங்கன்னா தழை வந்து நீள நீளமாக இருக்கும். அதுவும் வந்து பண்ணைக்கீரை தாங்க. இது இந்த செடி பண்ணைக்கீரையிலேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெருசாகவும் இருக்கும் தழை, சிறுசாகவும் ரெண்டு வெரைட்டியாக இருக்கும். இதுவும் பண்ணைக்கீரை தாங்க. இதுலேயும் பூ பார்த்திங்கன்னா அதே மாதிரி வெள்ளை கலரில் அழகாக இருக்குது. இந்த பூவை பறிச்சுட்டு தாங்க இந்த தொய்யக்கீரை வந்து செய்யணும். இதே மாதிரி அடுத்தது வந்து இன்னொரு கீரை என்னென்னா குமிட்டிக்கீரைங்க. இதுதான் வந்து அந்த குமிட்டிக்கீரைங்கிறது. இதனுடைய பூ பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு இந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா தழை வந்து சிறு சிறுசாக இருக்கும், ரொம்ப ஸ்மால் சைஸாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து இந்த தலையை மட்டும் கிள்ளிட்டு கடையலாங்க. அந்த கீரையோடு எல்லாம் சேர்த்தி இந்த பண்ணைக்கீரை, தொய்யக்கீரை இதோடு சேர்த்தி இந்த கீரையும் கடையலாங்க. பாருங்க பண்ணைக்கீரை எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் சேர்த்தி கடையலாம். இந்த பண்ணைக்கீரை மட்டுமே வந்து கடைஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து இட்லி, தோசை, சாப்பாடு, களி இது எல்லாத்துக்குமே வந்து இந்த கீரை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் பண்ணைக்கீரை. அப்புறம் இந்த எல்லா கீரையும் சேர்த்தி கூட செய்யலாங்க. அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் தோட்டத்தில் பண்ணைக்கீரை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. பாருங்கள் எப்படி தழைஞ்சிருக்குதுன்ட்டு. அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி கீரை கிடச்சிதுன்னா செஞ்சு பாருங்கள். பறிச்சுட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து எப்படி செய்கிறதுன்ட்டு அடுத்த வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you so much.